அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra மற்றும் வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த சேனலை நீங்க பாக்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதிசக்தி வாய்ந்த காதல் வசியம். இந்த காதல் வசியத்தை யாரும் தவறா பயன்படுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா பல பாவங்களையும் சாபங்களையும் பதினெட்டு சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு விஷயம். தவறா பண்பட்சத்துல பல சங்கடங்களை நீங்க சந்திக்க நேரும். இப்ப பல்லு இல்லாத ஒரு உயிரினம் உண்டு, வாய் இல்லாத ஒரு உயிரினம் உண்டு, வயிறு இல்லாத ஒரு உயிரினம் உண்டு, அதே மாதிரி கழுத்து இல்லாத ஒரு உயிரினம் உண்டு. சரிங்களா? ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால நான் சொல்லித்தரேன். பல்லு இல்லாத உயிரினம் கொசு, வாய் இல்லாதது ஈ, வயிறு இல்லாதது பட்டாம்பூச்சி, கழுத்து இல்லாதது தவளை. தவளைக்கு கழுத்து கிடையாது. அப்பேற்பட்ட தவளையை பயன்படுத்தி தான் இந்த மாந்திரிகத்தை நம்ம பண்ண போறோம். தவளைக்கு கழுத்து கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய வரம் பெற்று வந்தது. அந்த தவளையினுடைய வாயில மஞ்சளையும் சந்தனத்தையும் குழைச்சி உருண்டை மாதிரி ரெடி பண்ணி அந்த தவளையோட வாயில வச்சு வாழைக்கண்ணு அடியில குழி நோண்டி கீழே அரை கிலோ டைமண்ட் கற்கண்டு, அது மேலே தவளை, மேலே அரை கிலோ டைமண்ட் கற்கண்டு போட்டு மண்ணை போட்டு மூடுங்க. என்னைக்கு செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம் செய்யலாம். வாழையடி வாழையாக நீ வாழ வேண்டும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. வாழைங்கக்கூடியது தலைக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தது. வாழை என்பது தலைக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தது. ரெண்டாவது, ஒரு கல்யாணம் நடக்கிற வீட்டுல வாசலில் வாழை மரம் கட்டுவாங்க. ஒரு குடி போற வீட்டுல வாசல்ல வாழை மரம் கட்டுவாங்க. கோயில்ல கும்பாபிஷேகம்னா வாசல்ல வாழை மரம் கட்டுவாங்க. பூஜைக்கு வாழைப்பழம் வைப்பாங்க. வாழைக்கு அப்பேற்பட்ட மகத்துவம் உண்டு. வாழையடி வாழையாக நீ தளர்ந்து வாழ வேண்டும்னு வாழ்த்துவாங்க. அதனாலதான் அந்த வாழை மரத்துக்கிட்ட நம்ம செய்ய சொல்றது. வாழைக்கு வந்து அந்த சிங்கம் போட்டு கிளச்சி மேல மேல வந்துகிட்டே இருக்கும், தன்னுடைய இனத்தை பெருக்கிக்கிட்டே இருக்கும்.
அப்போ அந்த தவளையை பிதைச்சிடறோம் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த குழியை நோண்டி அந்த தவளையோட வாயில் இருக்கிற அந்த சந்தனத்தூளாலையும் மஞ்சத்தூளாலையும் செய்யப்பட்ட உருண்டையை எடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சு ஒரு இரும்பு சட்டியிலையோ மண் சட்டியிலையோ பச்சைக்கற்பூரம் இட்டு அந்த உருண்டையை கருக்கி உடச்சி விட்டு, அந்த உருண்டையை உடச்சி விட்டு பச்சை கற்பூரத்தால் கருக்கி அந்த கருக்குனத்துக்கு பிறகு அதில் நெய்யை விட்டு குழப்புனீங்கன்னா மை மாறி வரும். ஆணோட துணி பெண்ணோட துணி ரெண்டையும் ஒன்றா முடிஞ்சு ஒரு ஆறுக்காறு செப்புத்தகட்டில் ஆணோட பேர் பெண்ணோட பேர் பெண்ணோட அம்மா பேர் ஆணோட அம்மா பேர் எழுதி ஓம் யட்சினி ஓங்கார யட்சினி மலையாள கருண யட்சினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசீகரணி வசி வசி என் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தான்னு பத்தாயிரத்தி எட்டு தடவை அங்கன உரு போட்டு அந்த ஆறுக்கு ஆறு செப்புத்தகட்டில் இருந்த ரெண்டு துணியையும் வச்சு, நம்ம தான் முடிஞ்சிருக்கிறோம்ல, அந்த துணியை வச்சு இந்த செய்யப்பட்டிருக்கிற மைய அந்த தகுடு ஃபுல்லாக தடவி அந்த துணிகளையும் தடவி அதை மடித்து ஒரு கட்டப்பையில் மூணு வாழைப்பழம், ஒரு தேங்காய், மறிக்கொழுந்து, தேன்பாட்டில், கற்கண்டு, பனங்கருப்பட்டி, மைசூர் பாக்கு, இந்த மாதிரி இனிப்பு பொருள்களெல்லாம் ஒன்றா வச்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணிக்கு மயானத்தில் ஆழமாக குழி நோண்டி இந்த கட்டப்பையை வச்சு பிதைச்சாச்சுன்னா அந்த கழுத்து இல்லாமல் ஒரு தவளையில் வச்சதனுடைய சக்தி, வாழை மரத்தினுடைய சக்தி இந்த வசியத்தை உடனே தலைக்க செய்வாங்க, விரிவடைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணம். சொல்றவங்களுக்கு புரியுதா? இதுதான் வாழை மரத்தை பயன்படுத்தி தவளையை பயன்படுத்தியும் கழுத்தில்லாத ஜீவராஜி வாழ தவக்கல். இந்த வசியத்தை நம்ம செய்யறது, நம்ம மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறோம். அந்த மஞ்சத்தூளுக்கும் அந்த சந்தனத்தூளுக்கும், அந்த சந்தனத்தூளுங்கிறது ஒரிஜினலாக இருக்கும், புரியுதா? இந்த வில்லையெல்லாம் வாங்கி நீங்கள் பிணைஞ்சு விட்டு சந்தனத்தூள் மரத்தில் இழைக்கப்பட்ட சந்தனத்தூள், அப்போதான் அது பலிதமாகும். சரியா? இதில் சந்தேகமாக இருக்குது, நானும் பண்ணணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க சாமின்னா கீழே ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிறிய காணிக்கையின் பேரில் விரிவாக உங்களுக்கு சொல்லித்தரப்படும், இல்லை நம்மளே செஞ்சு கொடுக்கப்படும். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு என் என் சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.